பேசாம ஒதுங்கி போயிருங்க, இல்லாட்டா ஜெயலலிதா மரண விவகாரத்தை கையில் எடுத்து அலக்களிப்போன்னு தம்பிதுரை மறைமுக மிரட்டல் விடுத்திருக்கதா கருதப்படுது. தேவைப்பட்டா ஜெயலலிதா மரணம் குறித்து விசாரிப்போன்னு தம்பிதுரை சொல்லியிருக்கிறதுக்கு இதுதான் உண்மையான அர்த்தம்னு அரசியல் வட்டாரத்துல சொல்றாங்க. சசிகலா குடும்பத்துக்கு தம்பிதுரை மூலமா விடுக்கப்படும் மறைமுக மிரட்டலாகவும் இது கருதப்படுது. சசிகலா குடும்பத்தை அதிமுகவை விட்டு விரட்டி அடிக்க இந்த அஸ்திரத்தை தான் கடைசியா சிலர் பயன்படுத்த திட்டம் வச்சிருக்கதா சொல்லப்படுது. அதை தான் தம்பிதுரை வாய் மூலமா தெரிவிச்சிருக்கதாவும் பார்க்கப்படுது. அதிமுகவை ஆக்கிரமிச்சிருக்கிற சசிகலாவுக்கு துரதிருஷ்டவசமா சொத்து குவிப்பு வழக்குல சிறை தண்டனை உறுதி செய்யப்பட்டதால அவங்களுடைய ஆசை நிராசையாச்சு. சிறைக்கு போனாலும் கூட அவர் தன்னுடைய இடத்துல தினகரனை விட்டு சென்று போயிருந்தாங்க. இதனால தினகரன் கைக்குள்ள அதிமுக போச்சு. இந்த நிலையில திடீர்னு வருமான வரித்துறை அதிரடி ரைடுகள் நடத்த தொடங்கினாங்க. ஒரே சமயத்துல நடந்த ரைடுகளால தினகரன் தரப்பு அதிர்ந்து போனாங்க. வழக்குகளும் பாய தொடங்குச்சு. விட்டா முதல்வர் எடப்பாடி பழனிசாமி கிட்ட கூட ரைடு நடக்க கூடும்னு தகவல் வெளியாச்சு. மறுபக்கம் தினகரனை நேரடியாவே குற்றம் சாட்டி டெல்லியில தேர்தல் ஆணையம் லஞ்சம் கொடுக்க முயன்றதா ஒரு வழக்கு பாஞ்சுது. இதனால அதிர்ச்சி அடைஞ்ச எடப்பாடி தரப்பு எங்க நம்ம பதவியெல்லாம் பறி போயிடுமோங்கிற அச்சத்துல இருக்காங்களாம். இருக்கிற காலம் வரைக்கும் பதவியையும் பணத்தையும் காப்பாற்ற தினகரன் சசிகலா குடும்பத்தை விரட்டுறதுதான் ஒரே வழின்னு அவங்களுக்கு எங்கிருந்தோ அறிவுரையும் வந்து சேர்ந்திருக்கு. இதை எடுத்து அவங்கள ஒதுக்கி வைக்கிறதா கிராம பஞ்சாயத்து தீர்ப்பு மாதிரி அறிவிப்ப ஜெயக்குமார் மூலமா வெளியிட்டாங்க. நெருக்கடி அதிகரிச்ச காரணத்தால தானே ஒதுங்கிக்கிறதா தினகரன் சொல்றாரு. அதே சமயம் என்ன துணை பொதுச் செயலாளர் நியமிச்சவங்க பொதுச் செயலாளர் சசிகலா தான். அவங்களே என்ன நீக்கட்டும்னு சொல்லிட்டு ராஜினாமா செய்யாம இருக்காரு. இதனால அவரு அதிமுகவை விட்டு இன்னும் போகலங்கிறதா யதார்த்தம். இந்த நிலையில நேற்று தம்பிதுரை ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. சென்னை விமான நிலையத்துல அவர் செய்தியாளர்கிட்ட பேசும்போது சசிகலா பொதுச் செயலாளர் தொடர்வது குறித்து இரு குழுக்களும் சேர்ந்துதான் முடிவு செய்யும், குழு முடிவெடுத்தா ஜெயலலிதா மரணம் குறித்து விசாரிக்கப்படணும்னு சொல்லியிருக்காரு. இத மறைமுக மிரட்டலா சிலர் பாக்குறாங்க. கட்சி பதவியை தினகரன் இன்னும் ராஜினாமா செய்யாம இருக்கிறதால அதுல இருந்தும் அவர் போகணும், இல்லாட்டா தேவையில்லாம ஜெயலலிதா மரண விவகாரத்தை கையில எடுத்து கேஸ் போட்டு அலைய விடுவோம்னு மறைமுகமா தினகரனை மிரட்ட பாக்குறதா கருதப்படுது. அரசியல்ல என்ன வேணாலும் நடக்கலாம், மறுக்கிறதுக்கு இல்ல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.